Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு delivery ரிலேட்டடான வீடியோ. ஆல்ரெடி வாட்டர் லெவல் கம்மியாக இருந்து எனக்கு எப்படி நார்மல் delivery ஆச்சுன்னு ஒரு வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணியிருந்தேன். அது லாஸ்ட் வரைக்கும் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அங்கே வந்து delivery டைமில் எனக்கு ஒரு காம்ப்ளிகேஷன் இருந்தது. அதை வந்து தனியாக ஒரு வீடியோ போடுறேன்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ண வந்திருக்கேன். கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ டெலிவரிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நண்பன் பட சினாரியாவில் எனக்கு வந்து ஒரு delivery ஆச்சுன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஸோ கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எனக்கு வந்து twenty twenty four October ninth வந்து டேட் கொடுத்துருந்தாங்க, மண்டே. அன்னைக்கு மண்டே வரைக்குமே எனக்கு எந்த பெயினுமே வரல. அப்பப்போ லேசாக பேக் பெயின் மட்டும் இருந்தது. ஸோ ஹாஸ்பிட்டல் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, delivery டேட் வரைக்கும் பாருங்கள், வீட்டில் பெயின் வரலன்னா வந்து அட்மிட் ஆகிக்கோங்கன்னு சொன்னாங்க. ஸோ மார்னிங்கே கிளம்பி நான், அம்மா, மாமியார் மூணு பேர் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பிட்டோம். ஹஸ்பண்ட் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் முன்னாடி போங்க, உங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே எடுத்துக்கிட்டு மதியத்துக்கு சாப்பாடு சமைச்சு மதியம் நான் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. எனக்கு தேவையான திங்ஸ் எல்லாத்தையுமே முன்னாடியே வாங்கி நான் ஒரு ஸ்லாப்பில் வந்து ஃபுல்லாக அடுக்கி வச்சுட்டேன். கிளம்பும்போது அப்படியே எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ஹஸ்பண்ட் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டாரு. நாங்கள் ஹாஸ்பிட்டல் போயிட்டோம். டேட் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு அட்மிஷனும் போட்டுட்டாங்க. டாக்டர் சைனுக்காக நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அந்த டைமில் நான் ரெஸ்ட் ரூம் போகலாம் அப்படின்னு சொல்லி போயிட்டு யூரின் போயிட்டு வந்தேன். வரும்போது பார்த்தீங்கன்னா அப்போ தான் நான் யூரின் போயிட்டு வந்திருந்தேன். இருந்தாலும் என்னை மீறி எனக்கு வந்து யூரின் வர ஃபீல் இருந்தது. என்னை மீறி வாட்டர் வந்து லீக் ஆக ஆரம்பிச்சது. பனிக்குட நீர் வெளியில் வருது போல இருக்குது, அது எனக்கு தெரியல. ஸோ அங்கே இருக்க டாக்டர்கிட்ட போய் நான் சொன்னேன், இது போல் என்னை மீறி வந்து தண்ணி வந்து வெளியே வருது அப்படின்னு சொன்னதும் டேரெக்டாக அங்கே இருக்கிற ஸ்டாஃப் கூட என்னை லேபர் வார்டுக்கு வந்து அனுப்பிட்டாங்க. அங்கே போயிட்டு எனக்கு ஐவி லைன் போட்டுட்டு ஒரு முறை செக் பண்ணாங்க. ஆமாம், இவங்களுக்கு வந்து வாட்டர் லீக்கேஜ் இருக்குது, டேரெக்டாக லேபர் வார்டுக்கு அனுப்பிடுங்கன்னு சொல்லிட்டாங்க. நான் வந்து ஒரு டுவெல் ஓ கிளாக் போல் லேபர் வார்டுக்குள்ளே போயிட்டேன். இங்கே தான் வந்து விஷயமே ஸ்டார்ட் ஆகுது. நல்லா வாட்ச் பண்ணுங்கள். நான் போகும்போது நார்மலாக தான் போனேன். வீட்டில் இருந்து நான் நல்லா சாப்பிட்டு போயிருக்கணும். delivery பயம், எக்ஸைட்மெண்ட், காலையில் ரெண்டே ரெண்டு இட்லி மட்டும் சாப்பிட்டுட்டு நான் போயிட்டேன். சரி மதியம் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ற ஒரு கேர்லெஸ்னஸில் நான் போயிட்டேன். டேரெக்டாக delivery வார்டுக்குள்ளே போவேன்னு எனக்கு தெரியாது. ஸோ நான் சரியாக சாப்பிடவே இல்லை. நான் சாப்பிட்டது வெறும் ரெண்டே ரெண்டு இட்லி தான். அதோட டுவெல் டு டுவெல் ஃபிஃப்டீன்குள்ளே நான் வந்து delivery வார்டுக்குள்ளே போயிட்டேன். நான் ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு அங்கே வந்து பெட்டில் வந்து படுக்க வச்சுட்டாங்க. எனக்கு அப்போ வந்து லேசாக மைல்டான பெயின் தான் இருக்க ஆரம்பிச்சது. அவங்க வந்து சாப்பிட சொல்லி சொல்லவே இல்லை, நாங்களும் கேட்கவே இல்லை. ஸோ என்ன பண்ணோன்னா, சாத்துக்குடி ஜூஸ் கொடுங்க, ஆரஞ்சு ஜூஸ் கொடுங்க, நிறைய ஜூஸ் ஐட்டம்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் வந்து மொத்தமாகவே ஒரு ரெண்டு சாத்துக்குடி ஜூஸ், ரெண்டு ஆரஞ்சு ஜூஸ் வந்து குடிச்சிருப்பேன், அவ்வளோதான். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பெயின் வந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சது. ஈவினிங்க்கு மேலே ஓரளவுக்கு பெயின் ஸ்டார்ட் ஆச்சு. நைட்டு டென் ஓ கிளாக் வந்து நான் வெளியே போயிட்டு ரெஸ்ட் ரூம் போயிட்டு என்னோடய ஹஸ்பண்ட் கிட்ட பேசிட்டு நான் வரேன். அவர் வந்து தைரியமாக இரு, ஒன்றும் இல்லை, நல்லபடியாக குழந்தை பிறக்கும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. சொல்லிவிட்டு நான் லேபர் வார்டுக்குள்ளே போகிறேன். எனக்கு பெயின் வந்து ரொம்ப அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த பெயின் வந்து என்னால் டாலரேட் பண்ணவே முடியல. எனக்கு வந்து டைலேஷனுக்காக அப்பப்போ வந்து இன்ஜெக்ஷன் போட ஆரம்பித்தாங்க. அந்த பெயின் அதிகமாக ஆக ஆக அப்போ வந்து எனக்கு ட்ரிப்ஸ் போட வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. இது எல்லாமே வந்து நார்மல் ப்ரொசீஜர். ஸோ ட்ரிப்ஸ் போட்டதுக்கப்புறம் தண்ணி கூட குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆல்ரெடி நான் சாப்பிடல, ஜூஸ் மட்டும் ஒரு நாலு டைம் நான் குடிச்சிருப்பேன், அவ்வளோதான். அதோட ட்ரிப்ஸ் வந்து போட்டுட்டாங்க. டென் ஓ கிளாக்லேருந்து பெயின் வந்து ரொம்ப இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அந்த பெயின் எப்படின்னா என்னால் டாலரேட் பண்ணவே முடியல. நான் வந்து லிட்டரலாக கத்த ஆரம்பிச்சிட்டேன். அங்கே அது வந்து மெடிக்கல் காலேஜ் அப்படின்றதுனால ஒரு பத்து பெட்டுக்கு மேலே இருந்தது. கொஞ்ச நேரத்துக்கு ஒரு முறை அத்தை அம்மா வந்து மாறி மாறி என்னை வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போவாங்க. அந்த டைமில் வந்து தண்ணி வேணும் தண்ணி வேணும்னு கேட்டு கொஞ்சம் கொஞ்சம் குடிச்சிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா வாயெல்லாம் எனக்கு ஃபுல்லாக ட்ரை ஆக ஆரம்பிச்சிருச்சு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா மார்னிங் டூ தேர்ட்டி இருக்கும், இயர்லி மார்னிங், அதாவது மிட் நைட்டுக்கு அப்புறம் ஒரு டூ தேர்ட்டி அப்போ வந்து டாக்டர் வந்து செக் பண்ணிவிட்டு இன்னும் ஹாஃப் அன் ஹவர் தான் இருக்குது, she will delivered அப்படின்னு சொன்னாங்க. அப்போ எனக்கு ரொம்ப நிம்மதியாக இருந்தது. இன்னும் ஹாஃப் அன் ஹவரில் குழந்தை வெளியே வந்துருச்சுன்னா அந்த பெயின்லேருந்து நான் ரிலீஃப் ஆகிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கத்துனது பார்த்தீங்கன்னா அந்த பில்டிங்கை தாண்டி வெளியில் இருந்த என்னோடய ஹஸ்பண்டுக்கெல்லாம் கேட்டிருக்கு. நான் அந்த அளவுக்கு கத்த ஆரம்பிச்சிட்டேன். கத்தி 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 என்னோடய எனர்ஜி எல்லாத்தையுமே நான் லாஸ் பண்ணிட்டேன்னு தான் சொல்லணும். ஒரு டூ தேர்ட்டி வரைக்கும் அவங்க சொன்ன டைம் வந்து எனக்கு தெரிஞ்சது. கரெக்டாக த்ரீ ஒன்னுக்கு வந்து என்னோடய baby வந்து பிறந்தாங்க. அந்த ஹாஃப் அன் ஹவரில் நடந்தது வந்து என் லைஃப் டைமில் என்னால் மறக்கவே முடியாது. பெயின் அதிகமாக அதிகமாக நான் கத்த ஆரம்பிச்சிட்டேன். எந்த நேரத்தில் வந்து அவங்க புஷ் பண்ணணும் அப்படின்றத அவங்க சொல்லுவாங்க. அந்த டைமில் நான் புஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய சிஸ்டர் வந்து ஆல்ரெடி எனக்கு சொல்லியிருந்தாங்க. அது சுத்தமாக எனக்கு பிளாங்க் ஆகிடுச்சு. ஆல்ரெடி எனக்கு பெயினில் இருக்கவே எனக்கு வாய் தொண்டை எல்லாமே வறண்டு போயிடுச்சு. கரெக்டாக baby வந்து வெளியே வராங்க போல இருக்குது. புஷ் பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னால் புஷ் பண்ண முடியல, என்னால் முடியல அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். ஏன்னா வாயில ட்ரை ஆகிட்டு இருக்கு, என்னால் வந்து மூச்சை பிடிச்சி முக்கவே முடியலை. அதான் விஷயம். தண்ணி கொடுங்க, நான் தண்ணி குடிச்சிட்டு புஷ் பண்ணுறேன் போது, நீ வந்ததுலேருந்து தண்ணி தான் குடிச்சிட்டு இருக்க, தண்ணி வந்து குடிக்கவே கூடாது ட்ரிப்ஸ் போடும்போது, நீ வந்து புஷ் பண்ணு, குழந்தை வெளியே வந்துச்சுன்னா நான் தண்ணி உனக்கு தரேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் என்ன பண்ணேன், என்னோடய எனர்ஜி எல்லாம் சேர்த்து நான் புஷ் பண்ணேன். ஆனால் என்னால் அதை வந்து ஹோல்ட் பண்ண முடியல. ஸோ மூச்சை வந்து நான் இழுத்துட்டேன். baby வந்து உள்ளே போயிட்டாங்க. டாக்டர் வந்து என்னை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இது போல் பண்ணுனா குழந்தைக்கு ரொம்ப பெரிய பிரச்சனை ஆகிடுமா, கண்டிப்பாக நீ இந்த நேரத்தில் புஷ் பண்ணி தான் ஆகணும், இல்லைன்னா வேக்கம் போடுற மாதிரி இருக்கும். நீங்கள் நண்பன் படம் பார்த்துருப்பீங்க, அவங்க அதில் வந்து அன்கான்ஷியஸ் ஆயிடுவாங்க. ஸோ வேக்கம் வச்சு குழந்தைய வெளியெடுப்பாங்க, குழந்தைக்கு வந்து ஒரு சப்போர்ட் கொடுத்து. ஸோ என்னால் வந்து அந்த இடத்துல புஷ் பண்ண முடியல. ஸோ வந்து அவங்க சப்போர்ட் பண்ணி baby யை வந்து வெளியே எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க பிளான் பண்ணாங்க. சீஃப் டாக்டர் போயிட்டு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அவங்க வந்து எனக்கு ஆப்போசிட்ல வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. வேக்கம் போடலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, baby வந்து வெளியே வந்து ஸ்டக் ஆயிட்டாங்களாம். இங்கே வந்து கரெக்டாக நெத்தி வரைக்கும் தலை வரைக்கும் வெளியில் வந்துட்டு baby வந்து ஸ்டக் ஆகிட்டு இருக்காங்க. இப்போ நீ புஷ் பண்ணாதான் baby வெளியில் வருவாங்க, உனக்கு normaldelivery மட்டும்தான் பண்ண முடியும், இந்த டைமில் உனக்கு சிசேரியன் கூட பண்ண முடியாது, ஸோ வேறு வழியே இல்லை, நீ புஷ் பண்ணி தான் ஆகணும். baby யோட ஹார்ட் பீட் வந்து குறைஞ்சிட்டே இருக்குது, சிடிஜி வந்து செக் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ அதில் வந்து baby யோட ஹார்ட் பீட் வந்து குறைஞ்சிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அந்த டைமில் எனக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. இதுக்கப்புறமும் முடியலை முடியலைன்னு சொல்லிட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக நம்ம குழந்தைக்கு ஏதாவது ஆகிடும், அதை நம்மளால் கண்டிப்பாக தாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க நாங்கள் உனக்கு சப்போர்ட் பண்ணுறோம், நீ வந்து புஷ் பண்ணு, நீ புஷ் பண்ணி தான் ஆகணும், உனக்கு வேறு ஆப்ஷனே கிடையாது, நீ புஷ் பண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு எந்த அளவுக்கு அவங்க சப்போர்ட் பண்ணாங்கன்னா என்னால் நம்பவே முடியல. ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இந்த அளவுக்கு பொறுமையாக கைட் பண்ணி சப்போர்ட் பண்ணி normaldelivery பண்ணுவாங்களான்னு இப்போ நினச்சா கூட எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அப்போ ஒரு நர்ஸ் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக என்னோட மேல் வயிறுல வந்து ஒரு ப்ரெஷர் கொடுத்தாங்க. நான் மேலே இருந்து அமுக்கும் போது நான் சொல்லும் போது நீ ஒரு முறை வந்து புஷ் பண்ணனா baby வெளியில் வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த டைமில் டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, வேக்கம்லாம் வேண்டாம், அவளே ட்ரை பண்ணுவா, அவளால் முடியும், உன்னால் முடியும்ல, நீ புஷ் பண்ணு, உன்னோட baby வந்து வெளியில் வந்துடும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ கரெக்டாக அவங்க சொல்லும்போது புஷ் அப்படின்னு சொல்லும்போது மேலேருந்து அந்த சிஸ்டர் வந்து ஒரு புஷ் கொடுத்தாங்க. என்னுடைய மொத்த ஸ்ட்ரென்த்தையும் போட்டு நான் புஷ் பண்ணேன். என்ன ஆனாலும் பரவாயில்ல, நமக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, குழந்தை வந்து நல்லபடியாக வெளியில் வந்துடணும் அப்படின்னு சொல்லி புஷ் பண்ணேன். அந்த டைமில் baby வெளியே வரும்போது நமக்கு லேசாக கீறி வந்து குழந்தைய வெளியே எடுப்பாங்க. நான் வந்து பெருசாக சப்போர்ட் பண்ணலன்றதுனால அவங்க நல்லா பெருசாக கிழிச்சு குழந்தைய வந்து வெளியில் எடுத்துட்டாங்க. baby வந்து வெளியே எடுத்ததுக்கப்புறம் குழந்தைய வந்து மானிட்டர் பண்ணுறதுக்காக அவங்க கம்பல்சரி ஒரு பீடியாட்ரிக் டாக்டர் வந்து இருப்பாங்க. குழந்தை அவங்க கிட்ட போனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஃபியூ செகண்ட்ஸ்க்கு அழவே இல்லை. அதுக்கப்புறம் கொஞ்சம் அவங்க ஸ்டிமுலேட் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து டுட்டு அழுதான். அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா baby யை க்ளீன் பண்ணிவிட்டு டேரெக்டாக nicu வந்து கொண்டு போயிட்டாங்க. எனக்கு வந்து ஸ்டிச்சஸ்லாம் போட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு நான் பெட்டுக்கு வந்து மாறிட்டேன். குழந்தைய வந்து என்கிட்ட கொடுக்கவே இல்லை. நீங்கள் வந்து இது எப்படி நினைப்பீங்கன்னு தெரியல, நான் பண்ண இந்த தப்பு குழந்தைய வந்து நான் பார்க்கறதுக்கே மூணு நாள் ஆச்சுன்னு சொல்லலாம். குழந்தைக்கு வந்து நான் சீம்பால் கொடுக்கவே இல்லை. என்ஐசியூவில் வந்து அட்மிட் ஆனதுக்கப்புறம் baby க்கு வந்து ரெண்டு டைம் வந்து ஃபிட்ஸ் வந்திருக்கு. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா பிரெயினுக்கு போகிற பிளட்டு வந்து டூ த்ரீ செகண்ட்ஸ் வந்து ஸ்டாப் ஆகிட்டு அதுக்கப்புறம் போயிருக்கு. குழந்தை வந்து ஸ்டக் ஆச்சுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. ஸோ அந்த டைமில் நடந்த விஷயந்தான் இது. அதுக்கப்புறம் பெரிய மிஷினுக்கு மாற்றி ட்ரீட்மெண்ட் கொடுத்து ஆல்மோஸ்ட் ஒன் வீக் அப்புறம் தான் குழந்தைய வந்து கீழே எல்லார்கிட்டையும் காட்டுறதுக்கு கொடுத்தாங்க. ஹஸ்பண்ட் வந்து மறுநாளே போய் பார்த்தாரு. நான் வந்து தேர்ட் டே தான் baby யே போய் பார்த்து டைரக்ட் ஃபீட் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ நான் போய் பக்கத்தில் இருந்து குழந்தைகிட்ட நல்லா பேச சொன்னாங்க. குழந்தைகிட்ட நிறைய பேசி, வயிற்றில் இருக்கும்போது நீங்கள் பேசியிருப்பீங்கல்ல, ஸோ அந்த மாதிரி நிறைய பேசுங்க, குழந்தைய வந்து ஸ்டிமுலேட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. ஸோ ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ் வந்து குழந்தை கூடவே என்ஐசியூவில் இருந்து baby வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆனாங்க. ஆல்மோஸ்ட் லெவன் டேஸ்க்கு அப்புறம் தான் நான் எனக்கு வந்து டிஸ்சார்ஜ் கொடுத்தாங்க.
அவன் nicuல இருந்ததுனாலேயே அவனுக்கு வந்து எந்த ஒரு நாட்டு வைத்தியமே நாங்கள் ட்ரை பண்ணவே இல்லை. ஃபீடிங்கும் வந்து அவன் தூங்கிட்டே தான் இருப்பான். நார்மலாக சின்ன குழந்தைங்க வந்து தூங்கிட்டே இருப்பாங்க, newborn babies. இவன் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவனுக்கு வந்து நிறைய ட்ரீட்மெண்ட், பிறந்த உடனே நிறைய ட்ரக்ஸ் வந்து கொடுத்ததுனால எப்போவுமே அவன் வந்து ஸ்லீப்பி மோட்லேயே தான் இருப்பான். எழுப்பி எழுப்பி தான் ஃபீட் பண்ணுற மாதிரி இருக்கும். தூங்கிட்டே இருக்கான்னு சொல்லி ஒரு நாள் நான் எழுப்ப எழுப்ப அவன் எழுந்துக்கவே இல்லை, தூங்குறான் தூங்குறான்னு விட்டு விட்டு சுகர் லெவல் ரொம்ப லோவாயிடுச்சு. ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போதே நடந்தது இது. திரும்பவும் அவங்க nicu தூக்கிட்டு போகும்போது அவங்க குழந்தைய தட்டி ஸ்டிமுலேட் பண்ணி எழுப்பி எங்கிட்ட ஃபீட் பண்ண சொல்லி கொடுத்தாங்க. குழந்தை வந்து ஒரு ஒன் மந்த்துக்கு இது போல் ரொம்ப ஸ்லீப்பியாக தான் இருப்பாங்க. ஸோ நீங்கள் தான் வந்து அடித்து தட்டி எழுப்பி தான் நீ ஃபீட் பண்ணணும். டூ ஹவர்ஸ்க்கு ஒரு முறை நீ வந் நீ தான் எழுப்பி வந்து ஃபீட் பண்ணணும். குழந்தை வந்து தூங்கிட்டே தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்படி முழிச்சு பார்த்தா கூட கண்ணு கூட முழுசாக திறந்து பார்க்க மாட்டான். அழவே இல்லை அவன். அதுக்கப்புறம் கூட அழுதா கூட ஒரு பூனைக்குட்டி கத்துற சத்தம் தான் கேட்கும். அந்த அளவுக்கு தான் அவனுடைய அழுகையே இருந்தது. ஸோ இவ்வளோ காம்ப்ளிகேஷன்ஸ் தாண்டி குழந்தைய வந்து நல்லபடியாக காப்பாற்றி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஆறு மாதத்துக்கு அவனை வந்து ரொம்ப பயந்து பயந்து தான் நான் வச்சுட்டு இருந்தேன். இப்போ வந்து baby வந்து ரொம்ப நார்மலாக இருக்காங்க, அவனுக்கு எந்த ப்ராப்ளமும் கிடையாது. அந்த டைமில் நான் கிவ் அப் பண்ணியிருந்தேன்னா கண்டிப்பாக baby வந்து ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான ஸ்டேஜ் போயிருப்பாங்க, ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்கும். இந்த வீடியோ நான் எதுக்காக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, நார்மல் டெலிவரின்றது அவ்வளோ ஈஸியே கிடையாது. இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் இருக்கிறவங்களுக்கு நார்மல் டெலிவரின்றது ஒரு பெரிய விஷயம். நேச்சர் வந்து எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கணும், மெடிக்கல் சைடு எல்லாமே கரெக்டாக இருக்கணும், நம்ம உடம்பு எல்லாமே ஒத்துழைக்கணும், உள்ளே இருக்கிற குழந்தை வந்து நல்லபடியாக தலை திரும்பி கீழே இறங்கி வரணும். இது எல்லாம் நடந்து கூட நம்ம கரெக்டாக அந்த நேரத்தில் புஷ் பண்ணணும். அப்போ மட்டும்தான் baby நல்லபடியாக வெளியில் வருவாங்க. ஸோ இது எல்லாமே நடக்கும்போது நம்மளோட எனர்ஜியை வந்து கத்தி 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 லூஸ் பண்ணக்கூடாது. இது வந்து பெரிய பாடம். கத்தி கத்தி வந்து எனர்ஜியை லூஸ் பண்ண வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் பல்ல கடிச்சிக்கிட்டு இல்லைன்னா மைல்டாக கத்திக்கலாம். ரொம்ப கத்தி கத்தி ரொம்ப இருக்கிற எனர்ஜி எல்லாம் வேஸ்ட் பண்ணாதீங்கன்னு தான் நான் சொல்லியிருக்கேன். ஸோ நான் உங்களுக்கும் அதான் சொல்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் இப்போ வரைக்கும் உங்களுக்கு பெயின் வரல, இல்லை லைட்டாக பெயின் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் போகிறீங்கன்னா நல்லா சாப்பிடுங்க. வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்க கிட்ட கேளுங்க, கண்டிப்பாக அவங்களுக்கு அவங்க உங்களுக்கு சாப்பாடு கொடுத்து தான் கூட்டிகிட்டு போவாங்க. வேண்டான்னு சொல்லாமல் நல்லா சாப்பிடுங்க. அங்கே போனதுக்கு அப்புறம் கூட டாக்டர்ஸ் கிட்ட கேட்டு நான் ஏதாவது ஃபுட் எடுத்துக்கலாமா, இல்லைன்னா ஜூஸ் எடுத்துக்கலாமா, என்ன ஏதாவது நான் சாப்பிடலாமான்னு கேட்டு நல்லா சாப்பிடுங்க. எனர்ஜியை வந்து நல்லா தக்க வச்சுக்கோங்க. கத்தி கத்தி லூஸ் பண்ணாதீங்க. இதை தான் நான் சொல்ல வரேன். இந்த வீடியோ வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கே ஒரு கில்ட்டி இருந்தது, என்னால் தானே என் குழந்தை இவ்வளோ கஷ்டப்படுறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கில்ட்டிலேருந்து வெளியில் வர்றதுக்கு எனக்கு ரொம்ப நாள் ஆச்சு. அவன் ரொம்ப நார்மலாக விளையாட ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் அதுலேருந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வந்தேன்னு கூட சொல்லலாம். இப்போ கூட அந்த விஷயத்தை நான் நினச்சிக்கிட்டேன்னா ரொம்ப நான் எமோஷ்னல் ஆகிடுவேன். இப்போ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப thanks. Thanks for வாட்சிங்.